ஹாய் நண்பா, உங்கள் தமிழ். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்ப முக்கியமான ஒரு நியூஸ் தான் தெரிஞ்சுக்க போகிறோம். என்னென்னா, மருத்துவர்களின் நலனில் தமிழ்நாடு அரசு. ஓகே, என்ன மருத்துவர்கள் நலனில் தமிழ்நாடு அரசு என்ன சொல்ல வராங்க கவர்மெண்ட்டு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இது பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். என்னென்னா, இப்போ வரப்போகிற எக்ஸாமில் எல்லாமே டெப்த்தாக கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னென்னா, இதுக்கு முன்னாடி என்னவாக இருந்தது, இதுக்கு பின்னாடி என்னவாக இருந்தது அப்படின்ட்டு ஒரு துறையை சம்மந்தமாகவோ ஒரு பட்ஜெட் தாக்கல் பண்ணதுலேருந்து எல்லாத்துலேயுமே தெளிவாக கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் இதெல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும் ஒன்று. ஓகேங்களா? இந்த வீடியோ கடைசி வரையும் பாருங்கள். ஓகேங்களா? என்னென்னா, ரூ. 3000 மாதந்தோறும் ஓய்வூதியம். என்ன 3000 மாதந்தோறும் ஓய்வூதியம் பார்த்துக்கலாம். பதிவு பெற்ற பரம்பரை இந்திய மருத்துவ முறை வைத்தியர்களின் மாதாந்திர ஓய்வூதியம் ரூ. 1000 ரூ. 3000 உயர்த்தப்பட்டுள்ளது. ஓகேங்களா? பதிவு பெற்ற பரம்பரை இந்திய மருத்துவ முறை வைத்தியர்கள், ஓகேங்களா, மருத்துவ முறை வைத்தியர்கள் வந்து மாதாந்திர ஓய்வு வந்து ஸ்டார்டிங் 1000 ரூபா கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ வந்து அது 3000 மாற்றிருக்காங்க. ஓகே, இதை வந்து ஒன்று. இது ஏன் இப்படி நான் சொல்கிறேன்னா, அந்த வீடியோ வந்து ஏன் நான் போடுறேன்னா, 70 வயசு மேலே, 75 வயசுக்கு மேலே ஓய்வூதியர்களுக்கு இருக்காங்களா, வயசானவர்களுக்கு, அவங்களுக்கு வந்து மாதம் 1000லேருந்து 1500 மாற்றினாங்க. ஓகேங்களா? இந்த கவர்மெண்ட் பிறகு நிறைய பேர் ஓய்வு திட்டங்கள், அப்புறம் மாணவர்கள் தாய்மாணவர் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், ஓகேங்களா, இந்த மாதிரி நிறைய திட்டத்தில் 1000, 1500, 2000 அப்படி கொடுத்துட்டுருக்காங்க. அதே லிஸ்ட்டில் தான் இந்த அமௌண்ட்டு வரும். ஏன்னா இது ஏன் அந்த அமௌண்ட் வரும்னு சொன்னால், 1000லேருந்து 3000 கொடுக்குறாங்க. அதுதான் ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? அதனால் மருத்துவர்கள் நலன் தமிழ்நாடு அரசுன்னு சொல்லும்போது எப்படி ஒன்று கொஸ்டின் கேட்பாங்க. அதனால் இதெல்லாம் தெளிவாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓய்வூதியத்திற்கு இந்த மாதிரி திட்டத்துக்கு அமௌண்ட்டு, பழைய அமௌண்ட் எவ்வளோ கொடுத்தாங்க, இப்போ புதுசாக எவ்வளோ கொடுத்துட்டுருக்காங்க, அதெல்லாம் தெரிஞ்சு வச்சுட்டா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஒரு நோட்டு போட்டு லிஸ்ட்டு போட்டு எழுதி வச்சுக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். பாய் நண்பா, உங்கள் தமிழ்.